நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான உதவிகளை மேற்கொள்ள ஆதவனின் மனிதம் தயார் நிலையில் உள்ளது. இந்த நிலையில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தொடர்ச்சியாக உதவிக்கரம் நீட்டி வரும் லைக்கா ஞானம் அறக்கட்டளை இன்று காலி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை வழங்கியது.
நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட இயற்கை சீற்றத்தில் சிக்குண்டு நாட்டின் பல பாகங்களைச் சேர்ந்த மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை லைகா ஞானம் அறக்கட்டளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றது. அந்த வகையில் காலி மாவட்டத்தில் வெலிவிட்டிய மற்றும் திவிதுர பிரதேச செயலக பிரிவுகளில் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கான பல்வேறு நிவாரண உதவிகளை லைகா ஞானம் அறக்கட்டளை இன்று வழங்கியது. பிரதேச செயலகம் மற்றும் இலங்கை கடற்படையின் ஒத்துழைப்புடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. விசேடமாக அப்பகுதி மக்களுக்கு சுத்தமான குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கான குடிநீர் போத்தல்கள் உள்ளிட்ட பொருட்களை ஞானம் அறக்கட்டளை இன்று வழங்கி வைத்தது. இயற்கை அனர்த்தங்கள் உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரணப் பணிகளை லைகா ஞானம் அறக்கட்டளை வழங்கி வருகிறது. நாடளாவிய ரீதியாக இந்த பணியை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வரும் லைகா ஞானம் அறக்கட்டளையானது சர்வதேச அளவிலும் தனது இந்த மனிதாபிமான செயற்பாட்டை விஸ்தரித்து பாதிக்கப்பட்டுள்ள அனைத்து மக்களுக்கும் உதவிக்கரம் நீட்டி வருகின்றமை விசேட அம்சமாகும். அதே நேரம் நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் நீங்களோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ பாதிக்கப்பட்டிருந்தால் எவ்வாறான உதவிகள் வேண்டும் என்பதை எங்களுக்கு அறிய தருமாறு ஆதவனின் மனிதம் கோரிக்கை விடுக்கின்றது. அந்த வகையில் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு ஐந்து மூன்று நான்கு ஏழு பூஜ்ஜியம் மூன்று என்ற அவசர இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி எவ்வாறான உதவிகள் தேவைப்படுகிறது என்பதை எமக்கு உடனடியாக அறியப்படுத்துங்கள். ஆதவனின் மனிதம் வலையமைப்பு உங்களுக்கான உதவிகளை வழங்க எவ்வேளையிலும் தயார் நிலையில் உள்ளது.